அன்னை மரியாவின் விண்ணேற்பு. அன்னை மரியாள் உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணகத்திற்கு எடுத்துக் கொள்ளப்பட்டாள் என்ற இந்த மறைக்கோட்பாடானது திருத்தந்தை 12ஆம் பத்திநாதரால் 1905ஆம் ஆண்டுதான் அறிவிக்கப்பட்டது. அன்று முதல் இன்று வரை திருச்சபை ஆனது ஆகஸ்ட் 15ஆம் நாளன்று அன்னை மரியாவின் விண்ணேற்பு திருநாளை கொண்டாடி வருகின்றது. அந்த திருநாளின் நவநாளானது இன்றிலிருந்து துவங்குகிறது. ஆகஸ்ட் 6ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 15ஆம் தேதி வரை 9 நாட்கள் நவநாள் எடுத்து பிறகு அன்னை மரியாவின் விண்ணேற்பு திருநாளை கொண்டாடும் போது அவளுடைய முழு ஆசிர்வாதங்களையும் பெற்றவர்களாய் நாம் வாழ்கின்றோம். அன்னை மரியாளின் விண்ணேற்பு பெருவிழா நமக்கு தரும் செய்தி என்ன? அன்னை மரியாளைப் போன்று நாமும் இறைவனுக்கு கீழ்ப்படிந்து அவருடைய வார்த்தைகளை தியானித்து அவருடைய விருப்பத்திற்கேற்ப வாழும்போது நம்முடைய இறப்பிற்கு பிறகும் நாமும் உறுதியாக கிறிஸ்துவனுடைய மீட்பில் பங்கு கொள்வோம். அது மட்டுமல்ல, நாம் வாழும் காலத்திலும் நம் வாழ்க்கையில் வரும் எல்லா தடங்கல்களுக்கும் இடையூறுகளுக்கும் துக்கங்களுக்கும் விடை அன்னை மரியாள் நமக்கு காட்டுவாள், நம்மை வழிநடத்துவாள். ஆகையால் இன்று முதல் ஆகஸ்ட் 6ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரும் திருநாள் வரை 9 நாள் நவநாள் எடுத்து இந்த விண்ணேற்பு அன்னையின் ஜெபத்தையும் பிரார்த்தனையையும் நீங்கள் தினமும் செய்து வர உங்கள் கோரிக்கைகள் அன்னை மரியாள் கையிலிருந்து வருவதை நீங்கள் உணர்வீர்கள். பக்தியுடன் செய்யுங்கள். தேவமாதா மோட்சத்துக்கு அழைத்துக் கொள்ளப்பட்டதன் பேரில் ஜெபம். மகா மகிமை பிரதாபத்தோடு பரலோகத்துக்கு எழுந்தருளின பரிசுத்த தேவமாதாவே, நீர் சரீரத்தோடு வான மண்டலங்களை கிழித்தேறின மகிமை உமது சுகிர்தங்களுக்கு ஏற்ற வெகுமானந்தானே. அதேனெனில் மண்ணால் உண்டாக்கப்பட்ட சரீரம் மண்ணாய் போக வேண்டுமென்று ஆதாம் செய்த பாவத்துக்கு ஆக்கினையாக கட்டளையாயிருந்தாலும் உம்மிடத்தில் அப்படிப்பட்ட பாவத்தின் அடையாளம் முதலாய் காணாததினால் அதற்குள்ள ஆக்கினையும் காணவில்லையே. அதனால் ஆண்டவர் தாம் மரித்தோரிடத்தில் நின்று எழுந்தருளினது போல உம்மையும் உயிரோடு எழுந்தரிக்க பண்ணினார். தம்முடைய சரீரம் அழியாமல் இருக்க பண்ணி தம்முடைய திருத்தேகம் 4 வரப்பிரசாதங்களினால் அலங்கரிக்கப்பட்டது போல அவ்வலங்காரத்தை உமது சரீரத்துக்கும் கொடுத்தார். கடைசியாய் அவர் தாமே சரீரத்தோடு வானத்துக்கு ஏறினது போல உம்மையும் அந்தப்படி ஆத்தும சரீரத்தோடு ஏற பண்ணினாரே. நீர் பரலோகத்துக்கு ஏறினபோது சந்திரன் உம்முடைய பாதத்தை தாங்க, சூரியன் உம்முடைய உடலில் போர்வையாய் படிய, தாரகை கணங்கள் உமது சிரசில் மகுடமாய் விளங்க, தூதர்கள் ஸ்துதியங்கள் பாட பரமண்டலத்தில் சேர்ந்த உடனே பிதா சுதன் இஸ்பிரித்து சாந்துவால் நித்திய பரலோக ராஜேஸ்வரியாக முடிசூட்டப்பட்டீரே. ஆ, இவ்வித வெகுமான மகிமையோடு பரலோகத்துக்கு எழுந்தருளிய உம்மை கண்ட அடியேன் என்றுதானே உம்மோடே பறந்து வரத்தக்க ஆசையோடு இருக்கின்றேன். ஆனாலும் இந்த மண் சரீர பாரத்தோடு இப்படிப்பட்ட நன்மை பெற நான் பாத்திரமாகாதபடியால் இன்று உம்மோடு என்னுடைய நினைவை பரலோகத்துக்கு உயர்த்தி இவ்வுலகத்தை மறந்து நடக்க பண்ணியருளும். அப்படியே சாகுந்தனையும் உம்முடைய சலுகையால் நான் நடந்து உமக்கு பணி செய்து என் ஆத்துமம் பரலோகத்தில் சேர்ந்து எக்காலமும் உம்மை கண்டு ஸ்துதித்து மோட்ச ஆனந்தம் அனுபவிக்கும்படி கிருபை பண்ணியருளும். ஆமேன். புனித மோட்ச ராக்கினி மாதாவிற்கு புகழ் மாலை. சுவாமி கிருபையாயிரும். கிறிஸ்துவே கிருபையாயிரும். சுவாமி கிருபையாயிரும். கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை நன்றாக கேட்டருளும். பரமண்டலங்களில் இருக்கிற பிதாவாகிய சர்வேசுரா, எங்களை தயை பண்ணி ரட்சியும் சுவாமி. உலகத்தை மீட்டு ரட்சித்த சுதனாகிய சர்வேசுரா, எங்களை தயை பண்ணி ரட்சியும் சுவாமி. இஸ்பிரித்து சாந்துவாகிய சர்வேசுரா, எங்களை தயை பண்ணி ரட்சியும் சுவாமி. அச்சிஷ்ட தமத்திருத்துவமாயிருக்கிற ஏக சுதனாகிய சர்வேசுரா, எங்களை தயை பண்ணி ரட்சியும் சுவாமி. மோட்ச அலங்காரி ஆகிய புனித மரியாளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நித்திய காலமாய் சர்வத்துக்கும் ஆண்டவளாக தேவ சித்தத்தால் நியமிக்கப்பட்ட மோட்ச அலங்காரியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பரலோக பூலோக ராக்கினியாக மாசில்லாமல் உற்பவித்த புனித மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆதி முதல் நிகரற்ற பரிசுத்த தனமாய் பிறந்த சுகிர்த அலங்காரியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எப்போதும் மாசில்லாதவளாய் விளங்கிய சுகிர்ந்த அலங்காரியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். விடியற்கால நட்சத்திரமாக உலகத்தில் உதித்த சுகிர்த்த அலங்காரியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பெண்ணால் அழிந்த உலகை பெண்ணாலே மீட்க கருதின தேவ பிதாவினால் இரட்சகருக்கு மாதாவாக நியமிக்கப்பட்ட சுகிர்த அலங்காரியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பரம நாயகியாகிய மரியென்னும் தயை நிறைந்த நாமதேயம் சூட்டப்பட்ட சுகிர்த அலங்காரியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வயதில் வளர மென்மேலும் சகல புண்ணியங்களாலும் அதிகரித்து விளங்கின சுகிர்த அலங்காரியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மனிதர் எல்லோருக்கும் புண்ணிய மாதிரிகையாகவும் ஞான தீபமாகவும் ஒளிர்ந்த சுகிர்த அலங்காரியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அருள் நிறைந்த மரியே வாழ்க என்று தேவ தூதனால் மங்களம் சொல்லப்பட்ட சுகிர்த அலங்காரியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நிகரற்ற அற்புதமாய் இஸ்பிரித்து சாந்துவின் வரப்பிரசாதத்தினாலே கன்னிமையோடு கர்ப்பந்தரித்து அவதரித்த இரட்சகரை பெற்ற சுகிர்த்த அலங்காரியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தேவகுமாரனாகிய கர்த்தாவை பெறும் முன்னும் பெற்ற போதும் பெற்ற பின்னும் கன்னி மகிமை கெடாத சுகிர்ந்த அலங்காரியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அப்படியே சர்வேசுரனுடைய புனித மாதாவாகிய சுகிர்ந்த அலங்காரியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தேவ பிதாவின் குமாரத்தியுமாய் சுதனின் தாயாருமாய் பரிசுத்த ஆவியின் நேச பத்தினியுமாய் இருக்கிற சுகிர்ந்த அலங்காரியே எங்களுக்காய் வேண்டிக் கொள்ளும். சர்வேசுரனுடைய உத்தம சாயலுமாய் தேவாலயமாய் விளங்கிய சுகிர்த அலங்காரியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்கள் இரட்சண்யத்தின் நிமித்தம் இயேசுநாதருடைய திருப்பாடுகளுக்கு பங்காளியான சுகிர்த அலங்காரியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அவர் உயிர்த்த போதும் மோட்சத்திற்கு எழுந்தருளின போதும் அளவிறந்த ஆனந்தம் அனுபவித்த சுகிர்த அலங்காரியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சுவாமி மோட்சத்துக்கு ஆரோகணமான பின்பு திருச்சபைக்கு ஆறுதலும் ஆதரவுமாக இவ்வுலகத்தில் நின்று போன சுகிர்த அலங்காரியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பூவுலகில் சஞ்சரித்த அளவும் நினைவினாலும் ஆசையினாலும் பரலோகத்தில் தங்கின சுகிர்த அலங்காரியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தேவ சித்தத்தினால் உமக்கு குறிக்கப்பட்ட சீவிய காலமளவும் இப்பிரதேச துன்பங்களை அத்தியந்த தைரியம், பக்தி, பொறுமை முதலிய சற்குணங்களோடு அனுபவித்த சுகிர்த அலங்காரியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இவ்வுலகில் இருந்த நாளளவும் அதிகமதிகமாய் எல்லா வரங்களிலும் அதிசயத்து நிகரற்ற புண்ணிய சம்பாவனை அடைந்த சுகிர்த அலங்காரியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உமது திரு மரண சமயத்தில் தூர தேசங்களில் இருந்த அப்போஸ்தலர்களை முதலாய் அற்புதமாய் வரும்படி செய்தருளிய சுகிர்த அலங்காரியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இப்பிரபஞ்சம் விடுவதற்கு முன் தாயின் அன்போடே சீஷர்களை ஆசிர்வதித்து தேற்றிய சுகிர்த அலங்காரியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அச்சமயத்தில் தரிசனமான சம்மனசுகளால் பேரின்ப சந்தோஷம் அடைந்த சுகிர்த அலங்காரியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தேவ சிநேக மிகுதியால் ஆத்துமம் பிரிந்து பரலோகத்தில் சேர்ந்த மோட்ச அலங்காரியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சொல்லில் அடங்காத ஆனந்தத்துடன் உம்முடைய திருக்குமாரன் சமூகத்தில் சேர்ந்த மோட்ச அலங்காரியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சம்மனசுகளும் அப்போஸ்தலர்களும் திரு சங்கீதங்களை தொனிக்க மிகுந்த பக்தி வணக்கத்தோடே சீஷர்களால் திருமேனி அடக்கம் செய்யப்பட்ட மோட்ச அலங்காரியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். 3 நாள் பரியந்தம் உமது திருக்கல்லறையில் கேட்கப்பட்ட சம்மனசுகளுடைய இன்பமுள்ள சங்கீதங்களால் சுதிக்கப்பட்ட மோட்ச அலங்காரியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். 3ஆம் நாள் ஆத்தும சரீரத்தோடு உயிர்த்து பேரின்ப ராஜ்யத்திற்கு எழுந்தருளின மோட்ச அலங்காரியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அத்தியந்த மகிமை ஒட்டலோகமாய் பரலோகத்தில் சேர்ந்த மோட்ச அலங்காரியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அப்பொழுது சம்மனசுகளின் சேனைகளால் சொல்லிலடங்காத இன்ப சங்கீதங்களைக் கொண்டு சுதித்து கொண்டாடப்பட்ட மோட்ச அலங்காரியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உம்முடைய திருக்குமாரனால் நிகரற்ற சுத்த நேசத்துடனே அரவணைக்கப்பட்ட மோட்ச அலங்காரியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பிதா பிதாக்கள் முதலிய சகல மோட்ச வாசிகளினாலும் வணங்கி கொண்டாடப்பட்ட மோட்ச அலங்காரியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சர்வ லோகத்துக்கும் ராக்கினியாய் தேவ பிதாவினால் மகிமை கிரீடம் சூட்டப்பட்ட மோட்ச அலங்காரியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உம்முடைய திருக்குமாரனின் அண்டையில் மகிமை சிம்மாசனத்தில் வீற்றிருக்கிற மோட்ச அலங்காரியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உமது திருப்பாதத்தில் சந்திரனை மிதிக்கும் மோட்ச அலங்காரியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அழகினால் பூரண சந்திரனை வென்று மகிமை ஆடையாக சூரியனை அணிந்த மோட்ச அலங்காரியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். 12 நட்சத்திரங்களை முடியாக தரித்திருக்கும் மோட்ச அலங்காரியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சத்துருக்களுக்கு பயங்கரம் வருவிக்கும் அணிவகுப்பான பணிவிடைக்காரருள்ள வல்லபம் உடைத்தான மோட்ச அலங்காரியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சர்வலோகத்திலும் அளவிறந்த வல்லமை பெற்றிருக்கிற மோட்ச அலங்காரியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நரக சர்ப்பமாகிய பிசாசின் தலையை நசுக்கி பேய்களையெல்லாம் நடுங்கச் செய்து துரத்தும் மோட்ச அலங்காரியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தேவ இஷ்ட பிரசாத பொக்கிஷங்களை உமது வசமாக கொண்டிருக்கிற மோட்ச அலங்காரியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கிருபை தயாபம் நிறைந்த ராக்கினியாகிய மோட்ச அலங்காரியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எண்ணிறந்த நன்மை அற்புதங்களால் உமது வல்லமையை விளங்கச் செய்தருளின மோட்ச அலங்காரியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பலமுறை ராஜ்யங்களையும் பட்டணங்களையும் குடும்பங்களையும் ஆபத்தினின்று ரட்சித்து நிலை நிறுத்திய மோட்ச அலங்காரியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சொல்லிலடங்காத வேறு புதுமை உபகார சகாயங்களால் உமது தயாளத்தை காட்டியருளிய மோட்ச அலங்காரியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எண்ணிலடங்காத பேர்களை பேரின்ப ராஜ்யத்தில் சேர்ப்பித்த மோட்ச அலங்காரியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பாவிகளுக்கு அடைக்கலமாகிய மோட்ச அலங்காரியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இப்பிரதேசத்தில் சஞ்சரிக்கிற உமது நேச பிள்ளைகளை மறவாத மோட்ச அலங்காரியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உமது பேரில் மெய்யான பக்தி உள்ளவர்களை ஒருபோதும் கைவிடா மோட்ச அலங்காரியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சீவிய நாளிலும் மரண நேரத்திலும் எங்களுக்கு அடைக்கலமும் ஆதரவும் தேற்றரவும் ஆகிய மோட்ச அலங்காரியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சகல புனிதர்களையும் விட புண்ணியத்தினாலும் மகிமையினாலும் விளங்குகிற மோட்ச அலங்காரியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சர்வலோகத்திலும் ஸ்துதி வணக்க கொண்டாட்டம் பெற்றிருக்கிற மோட்ச அலங்காரியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். படைப்புண்ட சகல வஸ்துகளாலும் சுதிக்கவும் மன்றாடவும் வணங்கவும் படுவதற்கு பாத்திரமான மோட்ச அலங்காரியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கன்னியர்களுக்கு மாதிரிகையும் ராக்கினியும் ஆகிய மோட்ச அலங்காரியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சம்மனசுகளுக்கும் மற்ற சகல புனிதர்களுக்கும் ராக்கினியான மோட்ச அலங்காரியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உலகத்தின் பாவங்களை போக்குகிற சர்வேசுரனுடைய செம்மறி புருவையாகிய இயேசுவே எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். உலகத்தின் பாவங்களை போக்குகிற சர்வேசுரனுடைய செம்மறி புருவையாகிய இயேசுவே எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும் சுவாமி. உலகத்தின் பாவங்களை போக்குகிற சர்வேசுரனுடைய செம்மறி புருவையாகிய இயேசுவே எங்களை தயப்பண்ணி ரட்சியும் சுவாமி. ஜெபிப்போமாக. சர்வத்துக்கும் அதிபதி கர்த்தாவாகிய நித்திய சர்வேசுரா, அவதரிந்த உம்முடைய திருக்குமாரனுக்கு மாதாவான புனித கன்னி மரியம்மாளை எங்களுக்கு தாயாராகவும் ராக்கினியாகவும் தந்தருளி நீரே. உம்முடைய கிருபை வரப்பிரசாதத்தால் மோட்ச அலங்காரியான இந்த பரமநாயகியின் உத்தம புண்ணியங்களை அடியோர்கள் இப்பிரதேசத்தில் சஞ்சரிக்கிற வரைக்கும் முத்திரையாய் அனுசரித்து உமது பேரின்ப தரிசனையில் அவருடைய ஆனந்த பாக்கியத்துக்கு பங்காளி ஆகும்படிக்கு எங்கள் மன்றாட்டுகளையும் எங்கள் அன்புள்ள மாதா எங்களுக்காக செய்யும் மன்றாட்டுகளையும் கேட்டு எங்களுக்கு அனுகிரகம் செய்தருளும். இந்த மன்றாட்டுகளையெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துநாதருடைய திருமுகத்தை பார்த்து எங்களுக்கு தந்தருளும் சுவாமி. ஆமேன்.